இதேவேளை தலதா தரிசனத்தின் வழிநடத்தல் குழு மேற்கொண்ட தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பு கண்டி மாவட்ட செயலகத்தில் இன்று காலை நடைபெற்றது.
බැතිමතුන් සංඛ්‍යාව
நகரத்துக்கு வருகை தரும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளாந்தம் அதிகரித்து வருகின்றது. சுகாதார பிரச்சினைகள் தொடர்பில் நாம் சில தீர்மானங்கள் எடுக்க வேண்டியிருந்தது. அடுத்த சில நாட்களில் பொதுமக்கள் கண்டி நகரத்துக்கு வருவதை கட்டுப்படுத்த வேண்டியுள்ளது.
සිද්ධ කරන්න සිද්ධ වෙනවා.
ඊයේ රාත්‍රිය වෙනකොට අපිට ඇස්තමේන්තු
நேற்றிரவு வரை சுமார் 4 லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் வருகை தந்துள்ளனர். இந்த குழு இன்று விசேட தீர்மானம் ஒன்றை எடுத்தது. பெரியவர்கள், உங்கள் பிள்ளைகள் பல நாட்களாக அடிப்படை வசதிகளின்றி வரிசைகளில் சிரமப்படுவதை கட்டுப்படுத்த நாங்கள் விரும்புகின்றோம். எனவே நாங்கள் மிகவும் அன்பான வேண்டுகோளை விடுக்கின்றோம். இந்த 2 நாட்களுக்கு ஸ்ரீ தலதா தரிசனத்தை பார்வையிடுவதற்கு வருகை தர வேண்டாம் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். பார்வையிடுவதற்கான சந்தர்ப்பம் கிட்டினால் நாங்கள் அது குறித்து நிச்சயமாக அறிவிப்போம்.
අනිවාර්යයෙන්ම දැනුවත් කිරීම කරන ඔබට මේ සඳහා පැමිණෙන්න කියලා.
අපි මේ දෙන පහසුකම් සියල්ලෙන්ම
இந்த வசதிகள் அனைத்தையும் வழங்குவதற்காக ஒரு எல்லை உண்டு. அவற்றை மீறிச் செல்லும் நிலையே தற்போது காணப்படுகின்றது. வருகை தரும் பக்தர்களின் எண்ணிக்கை 3 லட்சத்தை கடந்துவிட்டது. அந்த எண்ணிக்கை அதிகமாகிவிட்ட நிலைமையில் அதிகமான பக்தர்கள் வந்தால் இந்த வசதிகள் அனைத்தையும் எம்மால் எளிதாக வழங்க முடியுமா என்பதில் சிக்கல் காணப்படுகின்றது.
ප්‍රමාණය මේ වෙනකොට මම හිතන්නේ ලක්ෂ 3 ප්‍රමාණය ඉක්මවලා තියෙනවා. ඒ ප්‍රමාණය පහසුවෙන් ලබා දෙන්න පුළුවන්ද කියන එක පිළිබඳව ගැටලුවක් තියෙනවා.
ඇත්තටම අපි රටට ජනතාවට ඇත්ත
நாட்டு மக்களுக்கும் நாம் உண்மையை சொல்ல வேண்டும். இங்கு வருகை தந்துள்ள 4 லட்சம் மக்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் வணங்குவதற்கு இன்னும் 4-5 நாட்களாகும். இது கண்டி நகரமாக இருந்தாலும் வரையறுக்கக்கூடிய அளவு என்று ஒன்று இருக்கின்றது. தற்போதைய மக்கள் தொகை மிகவும் அதிகமாகும். மறு அறிவித்தல் வரை ஸ்ரீ தலதா தரிசனத்துக்காக கண்டி நகரத்துக்கு வருகை தர வேண்டாம் என மக்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
වන්දනාව වෙනුවෙන් මහනුවර නගරයට එන්න එපා කියන කාරුණික ඉල්ලීම කරනවා.